இன்றைய மே தினம். இன்றைய மே தினம். உலகமென்ற கல் மண் காற்றுருண்டையை உருட்டிப் பிசைந்து உயிர்களுக்கு ஏற்ப உலகமாக்கிய உழைக்கின்ற வர்க்கத்தின் உரிமை மீட்ட இவ் உன்னத நாளினை, உலகமென்ற கல் மண் காற்றுருண்டையை உருட்டிப் பிசைந்து உயிர்களுக்கேற்ற உலகமாக்கிய உழைக்கின்ற வர்க்கத்தின் உரிமை மீட்ட இவ் உன்னத நாளினை, உலகில் உள்ளவர் தங்களின் ஆயிரம் உளத்து பேதங்கள் விட்டொன்று கூடி ஊர் நிலை உயர்த்த நினைக்கின்ற மே தின நெருப்பு நாளினை, உலகமென்ற கல் மண் காற்றுருண்டையை உருட்டி பிசைந்து உயிர்களுக்கு ஏற்ற உலகமாக்கிய உழைக்கின்ற வர்க்கத்தின் உரிமை மீட்ட இவ் உன்னத நாளினை, உலகில் உள்ளவர் தங்களின் ஆயிரம் உளத்து பேதங்கள் விட்டொன்று கூடி ஊர் நிலை உயர்த்த நினைக்கின்ற மேதின நெருப்பு நாளினை நினைவினிற் கொள்ளுவோம். கோடி கோடி வருடங்களாகவே கொடிய வெப்பம், மணற்புயல், உறைபனி, பேய்மழை, எரிமலைகள், அனர்த்தங்கள், பெரும் இயற்கை தடைகள், நிலத்தின் கீழ் தாண்டிருந்த செல்வம் வளத்தொடும் தவித்திருந்த இப்பூமியை, கோடி கோடி வருடங்களாகவே கொடிய வெப்பம், மணற்புயல், உறைபனி, பேய்மழை, எரிமலைகள், அனர்த்தங்கள், பெரும் இயற்கை தடைகள், நிலத்தின் கீழ் தாண்டிருந்த செல்வம் வளத்தொடும் தவித்திருந்த இப்பூமியை தம் கரம் மூளையின் ஆற்றல் கொண்டு முயற்சியால் முழுமையாக்கியோர் எத்தனை கோடி பேர். கோடி கோடி வருடங்களாகவே கொடிய வெப்பம், மணற்புயல், உறைபனி, பேய்மழை, எரிமலைகள், அனர்த்தங்கள், பெரும் இயற்கை தடைகள், நிலத்தின் கீழ் தாண்டிருந்த செல்வம் வளத்தொடும் தவித்திருந்த இப்பூமியை தம் கரம் மூளையின் ஆற்றல் கொண்டு முயற்சியால் முழுமையாக்கியோர் எத்தனை கோடி பேர். கல்லை உடைத்து கனிய வளம் கண்டு, காடழித்து கழனி வயல் தந்து, எல்லை வகுத்து எண்ணற்ற நற்பாதைகள் இரும்பு உலோகம் உருக்கி இயந்திரம் சில்லு பொறி செய்து, எண்ணங்களும் கூட செல்ல இயலா சுரங்கம் தண்டவாளங்கள் வல்ல பாலம் மேம்பாலங்கள் வான் தாண்டி வளரும் கட்டிடம் ஆய்வுகள் கண்டனர். கல்லை உடைத்து கனிய வளம் கண்டு, காடழித்து கழனி வயல் தந்து, எல்லை வகுத்து எண்ணற்ற நற்பாதைகள் இரும்பு உலோகம் உருக்கி இயந்திரம் சில்லு பொறி செய்து, எண்ணங்களும் கூட செல்ல இயலா சுரங்கம் தண்டவாளங்கள் வல்ல பாலம் மேம்பாலங்கள் வான் தாண்டி வளரும் கட்டிடம் ஆய்வுகள் கண்டனர். இன்றிருக்கும் இந்நவீன உலகினில் எதையும் இலகுவாய் பண்ண அருள் தரும் எண்ணிலா பொருள் கருவி வழிவகை எத்துறையிலும் புது உத்தி நுட்பங்கள் தன்னை சமைத்தவர். இன்றிருக்கும் இந்நவீன உலகினில் எதையும் இலகுவாய் பண்ண அருள் தரும் எண்ணிலா பொருள் கருவி வழிவகை எத்துறையிலும் புது உத்தி நுட்பங்கள் தன்னை சமைத்தவர். தங்களின் ஆயுளுள் தாம் அறிந்ததை மற்றோரும் பின்பற்றச் சொன்னவர்.
தங்களின் ஆயுளுள் தாம் அறிந்ததை மற்றோரும் பின்பற்றச் சொன்னவர் உடல் மூளை உழைப்பாளர் சொப்பனங்களை நம் கையில் தந்தனர். இன்றிருக்கும் இந்நவீன உலகினில் எதையும் இலகுவாய் பண்ண அருள் தரும் எண்ணிலா பொருள், கருவி, வழிவகை, எத்துறையிலும் புது உத்தி நுட்பங்கள் தன்னை சமைத்தவர். தங்களின் ஆயுளுள் தாம் அறிந்ததை மற்றோரும் பின்பற்றச் சொன்னவர் உடல் மூளை உழைப்பாளர் சொப்பனங்களை நம் கையில் தந்தனர். இன்றைய உழைப்பாளர் தினத்திலே, இன்றைய உழைப்பாளர் தினத்திலே இந்த உலகை வனைந்து உயிர்ப்பித்த மன்னவர்களை மனதில் இருத்துவோம். இன்றைய உழைப்பாளர் தினத்திலே இந்த உலகை வனைந்து உயிர்ப்பித்த மன்னவர்களை மனதில் இருத்துவோம். வரவுள்ள எதிர்காலத்தில் மேன்மைகள் இன்னும் இன்னும் படைக்க வரவுள்ள எல்லோர்க்கும் நாம் நன்றி பாராட்டுவோம். இன்றைய உழைப்பாளர் தினத்திலே இந்த உலகை வனைந்து உயிர்ப்பித்த மன்னவர்களை மனதில் இருத்துவோம். வரவுள்ள எதிர்காலத்தில் மேன்மைகள் இன்னும் இன்னும் படைக்க வரவுள்ள எல்லோர்க்கும் நாம் நன்றி பாராட்டுவோம். சின்னத்தனம் விட்டு சேர்ந்து உழைத்துய்யும் சிறப்பை, சின்னத்தனம் விட்டு சேர்ந்து உழைத்துய்யும் சிறப்பை இம்மே தினத்தில் வளர்ப்போமாம். இன்றைய உழைப்பாளர் தினத்திலே இந்த உலகை வனைந்து உயிர்ப்பித்த மன்னவர்களை மனதில் இருத்துவோம். வரவுள்ள எதிர்காலத்தில் மேன்மைகள் இன்னும் இன்னும் படைக்க வரவுள்ள எல்லோர்க்கும் நாம் நன்றி பாராட்டுவோம். சின்னத்தனம் விட்டு சேர்ந்து உழைத்துய்யும் சிறப்பை இம்மே தினத்தில் வளர்ப்போமாம். வீதிகள் எங்கும் சிவப்பு நிறக்கொடி, வெளிகள் மைதானமெங்கும் சனத்திரள், மேதினக் கோஷம் கூட்டம் உழைப்போரின் மிடுக்கு உரு சுத்தி அரிவாளின் சின்னங்கள். வீதிகள் எங்கும் சிவப்பு நிறக்கொடி, வெளிகள் மைதானமெங்கும் சனத்திரள், மேதினக் கோஷம் கூட்டம் உழைப்போரின் மிடுக்குரு சுத்தி அரிவாளின் சின்னங்கள். ஆயினும் இன்றை மேதினக் கூட்டங்கள் அரசியற்களமாகி பலங்காட்டும் ஊர்வலம் கூட்டம் கோஷமென்றானது. வீதிகள் எங்கும் சிவப்பு நிறக்கொடி, வெளிகள் மைதானம் எங்கும் சனத்திரள், மேதினக் கோஷம் கூட்டம் உழைப்போரின் மிடுக்குரு சுத்தி அரிவாளின் சின்னங்கள். ஆயினும் இன்றை மேதினக் கூட்டங்கள் அரசியற்களமாகி பலங்காட்டும் ஊர்வலம் கூட்டம் கோஷமென்றானது. உழைப்பவர் குரல் ஓரமாய் கேட்குது. வீதிகள் எங்கும் சிவப்பு நிறக்கொடி, வெளிகள் மைதானம் எங்கும் சனத்திரள், மேதினக் கோஷம் கூட்டம் உழைப்போரின் மிடுக்குரு சுத்தி அரிவாளின் சின்னங்கள், சுத்தி அரிவாளின் சின்னங்கள். ஆயினும் இன்றை மேதினக் கூட்டங்கள் அரசியற்களமாகி பலம் காட்டும் ஊர்வலம் கூட்டம் கோஷம் என்றானது. உழைப்பவர் குரல் ஓரமாய் கேட்குது.